என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
அண்ணா, நான் எதுவும் பேச விரும்பலைங்க அண்ணா. நான் பேசும்போது அண்ணே, நான் பேசும்போது பேசுறேங்க அண்ணே. Thank you அண்ணே. நான் பேசும்போது பேசுறேன்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. இருங்க,
நான் இன்னைக்கு தனி மனிதனா இருக்கேன், கருத்துக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்க. நான் பேசும்போது பேசுறேன் அண்ணே. கால் பற்றும் டயர்ல அண்ணே, அண்ணே கால் பற்றும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
கால் பற்றும் டயர்ல அண்ணே, அண்ணே கால் பற்றும். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அண்ணே கால் பற்றும்.
ஓ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா.
தொல் திருமாவளவன் அவர்கள் அவர் பேசுறார், அண்ணா திமுகவும் பாரதிய ஜனதாவுக்கும் இணக்கமா இல்லைன்னு.
அண்ணே போதுண்ணே, போதும், நல்லா தெரியும், வாங்க போலாம்.
நீங்க கண்டுபிடிச்சீங்களா? உங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தோம், ஏன் நோபல் பரிசா கொடுத்துடலாம். எங்களுக்கும் எங்க கூட்டணி கட்சிக்கு இணக்கம் இல்லைன்னு சொல்வதற்கு நீங்க யார்?
என்ன பார்த்த நான் கேக்குறேன், கட்சி போடுவேன். போடா போடா.
வந்து பாருங்க, அண்ணா திமுக பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் வந்திருக்கிறாங்க. நாங்கெல்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்ல.
ஆக உங்க கூட்டணிக்குள்ளதான் மிகப்பெரிய குழப்பம் காணப்படுகிறது.
அதெல்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஏன் சொல்றடி? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. வா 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 வா.
அண்ணா திமுக ஆட்சியில் அப்படி இல்ல. நாங்க கூட்டணி அமைச்சோம், மத்திய உள்துறை அமைச்சர் வந்தார்.
நீ பொழைச்சுக்கோடா, நீ பொழைச்சுக்குவா.
பாரதிய ஜனதா அண்ணா திமுக கூட்டணி அமைக்கப்பட்டு விட்டது. எங்க கூட்டணிக்கு அண்ணா திமுக தலைமை தாங்கும் என்று குறிப்பிட்டார்.
நீங்க சொன்ன சரிதானே? நீங்க சொன்ன சரிதான். நல்லா ஆகட்டும், பாத்துக்கலாம். நானு ஆகட்டும் சாமி, ஆகட்டும். எங்கிட்டு வழி?
ஆக எங்கள் கூட்டணி தெளிவுபடுத்தப்பட்டு விட்டது.
வாங்கின காசுக்கு விசுவாசமாக இருப்பேன். நான் ஒரு டுபாக்கூர் மாஸ்டர் என்பதை என் வாயால் யாரிடமும் சொல்ல மாட்டேன்.
ஆனா எதிரணியில் இருக்கின்ற திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சிக்கெல்லாம் பயம் வந்துட்டது.
பயந்து பொண்ணுக்கு போயிட்டா.
எதை வச்சு சொல்ற?
யூரின் ஸ்மெல்லு ஹெவியா வருது.
ஏதோ பேசிட்டு இருக்காங்க. நாங்க கூட்டணி அமைச்சோம், நீங்க எங்க கவலைப்படுறீங்க? எங்களுக்கு விருப்பம் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி.
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன். என்னாச்சு?
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
இன்னும் பல கட்சிகள் எதிர்காலத்தில் அண்ணா திமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணியில் வரும் வரும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நான் சொல்லக்கூடாது, என்ன நீங்களே புரிஞ்சுக்க. அது சொன்னா வேற விதமாயிரும்.
சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது. நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுபவிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல.
கண்ணு உறுத்துது, கோயிலை கண்டாவே கண்ணு உறுத்துது. அது இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து கல்லூரி கட்ட ஆரம்பிக்கிறாங்க.
ஐயோ ஐயோ, உனக்கு நல்ல புத்தியில அந்த கடவுள் கொடுத்துட்டான்டா. அப்புறம் எங்க இருந்து திருட்டு புத்தி வந்துச்சு திடீர்னு?
எதுக்காக நீ உண்டியில பணம் போடுறீங்க? அந்த கோயில் அபிவிருத்தி பண்ணணும். அந்த பணத்தை எடுத்து கல்லூரி கட்டுற.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.